ப்ரோ, புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இந்த யூடியூப் சேனல் பேர் வந்து நாட்டுக்கோழியின் காதலன். இப்போ வந்து மத்தியான டைம் வந்து நாட்டுக்கோழிக்கு தவிடு விரசிட்ருக்கேன். தவிடு விரசி எனக்கு கொண்டு கோழிக்கு வைக்கணும் ப்ரோ. அதான் அந்த வீடியோ தான் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ. நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ப்ரோ. எல்லோரும் யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் தவிடு வரைச்சிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே கொண்டு போய்ட்டுருக்கேன் ப்ரோ. இனி இன்னைக்கு சாயங்காலம் உள்ள வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது வந்து நாட்டுக்கோழிக்கு மெடிசன் இது மருந்து என்னதெல்லாம் கொடுக்கணும், சளிக்கு உள்ளது அந்த வீடியோலாம் எடுத்து அப்லோட் பண்ணேன். அதே மாதிரி எந்த ஒரு நோய் கோழி இருக்குது, அந்த கோழிக்கு நான் மருந்து கொடுத்து குணமாகவே அந்த வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ. ஃபுல்லாகவே கோழி சம்மந்தமாக தான் வீடியோ யூடியூப்பில் நான் அப்லோட் பண்ணுவேன். அதுபோக எப்பமாலும் ஒருக்கா வந்து இந்த பைக் வீடியோ, இனி அடுத்த முயல் வளர்க்கலான்னு இருக்கேன். முயல் வீடியோ வந்திருந்து அடுத்த முயல் வளர்ப்பேன். அந்த வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. மறக்காமல் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நல்லா வெயில் ப்ரோ. வீடியோ எடுத்தால் கொஞ்சம் வீடியோ தெளிவாக இல்லை ப்ரோ. வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி இது கிளியராக இல்லை. நம்ம ஃபுல்லாக வெயில் ப்ரோ. வீடியோ எடுத்தது வேறு கொஞ்சம் பிளர் அடிச்சுட்டே இருந்து. பாருங்க வாத்தெல்லாம் எப்படி இறக்கு அப்படின்னு. இன்னும் ஒரு 2 3 ஒரு இன்னொரு 4 வாத்து குஞ்சு மட்டும் வாங்கி வளர்க்கணும் ப்ரோ. இன்னும் ஒரே ஒரு வாத்து தான் இருக்குது வீட்டில். ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ப்ரோ. அப்போ தான் நாட்டுக்கோழி வளர்ப்பது எப்படி அப்படிலாம் உங்களுக்கே தெரியும். நான் மேக்ஸிமம் நிறைய பேர் சொல்லியாவ கோழியில் தவிடு வாங்கி போடாதுங்கன்னு ப்ரோ. ஆனால் நாட்டுக்கோழியை பொறுத்தவரை மேக்ஸிமம் தவிடு கோதுமை அப்படிலாம் அதிகமாக போட்டால் வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து அதிகமாக போடும் ப்ரோ. அதுக்காண்டி தான் மேக்ஸிமம் தவிடெல்லாம் வைக்கிது. ஃபுல்லாக அரிசியை போட்டு இருந்தோம்னு வச்சுக்கலாம் ப்ரோ. மினிமம் சில நிறைய பேர் கோழி வளர்க்கியாவ ஒரு கோழி வந்து குறைஞ்சது 10 முட்டை தான் போடும். அதே மாதிரி நீங்கள் தவிடு வச்சு அந்த தவிடு வந்து தவிடுலேயே 2 ரகம் ஏதோ இருக்குது ப்ரோ. ஒன்று வந்து நெல் கலப்படம் இருக்குது, நெல் உமி கலப்படம் பண்ணி நெல்லில் உள்ள உமி கோதுமை தவிடில் அது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். அதெல்லாம் போடுறது வந்து கோழியை ரொம்ப சாப்பிடாது ப்ரோ. மேக்ஸிமம் கோழிகளுக்கு கோதுமை தவிடு போடுங்க ப்ரோ நல்லா. எனக்கெல்லாம் மேக்ஸிமம் ஒரு கோழி ஒரு ட்ரிப்பு முட்டை போட்டுனா 24 முட்டை 25 முட்டை வர ஒரு ட்ரிப்பு விடும் கோழி, நாட்டுக்கோழி.
ஆனால் நிறைய பேர் நான் வீடியோ பார்த்ததில் ஒரு கோழி வந்து 11 முட்டை 8 முட்டை தான் விட்டு நான் வீடியோ பார்த்துருக்கேன். அப்படி தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியலை அதை பற்றிலாம். எனக்கு என் கோழி முட்டை விட்டதை பற்றி நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன் ப்ரோ. ஏன்னா மொதல் ட்ரிப்பு கோழி வந்து அடை குழுந்ததே ஒரு ட்ரிப்பு வந்து குறைஞ்சி ஒரு 27 முட்டை கிட்டலாம் விட்டு ப்ரோ. அதான் இவ்வளோத்துக்கு நாட்டுக்கோழி. கீரேசா கோழியை பொறுத்தவரை முட்டை அதிகமாக விடும். 40 முட்டை அப்படிலாம் விடும்னு நினைக்கிறேன் ஒரு நாள் விட்டு விட்டுனாலும். இது நாட்டுக்கோழி. அதனால தான் ப்ரோ அந்த எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. அவ்வளோதான். நமக்கு அந்தளவு யூடியூப்பில் எதுவும் பேசவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. சும்மா தெரிஞ்சதை சொல்லுவேன், அப்லோட் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும். நாங்களாம் பாய்ஸ், நாங்களாம் யூடியூப் சேனலில் கொஞ்சம் டெவலப் ஆகுவோம் ப்ரோ. என்ன கேர்ள்ஸ் வீடியோ போட்டால் வந்து எல்லோரும் லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. இதே பாய்ஸ் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுத்து என்ன வீடியோ போட்டாலுமே பாய்ஸுக்கு யாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் எத்தனை கேர்ள்ஸ் பார்த்தாலும் பாய்ஸுங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அப்போ தான் நாங்களாம் கொஞ்சம் யூடியூப்லலாம் நாங்களும் எங்களை மூஞ்சியெல்லாம் தெரியும் ப்ரோ. இனி வந்து ஃபுல்லாகவே நாட்டுக்கோழி வந்து அதே மாதிரி நாட்டுக்கோழி சிலையில் அடையில கிடக்கும் ப்ரோ. அதை பிடிச்சி வந்து கயிறு வச்சு கெட்டி போட்டுருங்க ஒரு கம்பியில் வீட்டு வெளியே. இல்லைனா அடை தெரியாது ப்ரோ. இல்லைனா தண்ணியில் முக்கி அந்த கோழியை வந்து விடுங்க. ஒரு 2-3 நாள் முக்கி விட்டுட்டு கூட்டை அடைச்சி போட்டுருங்க. இல்லைனா கூட்டுக்குள்ளே மறுபடியும் போயிடும். அப்படிலாம் இருந்தாச்சுன்னா கூட ஒரு வாரத்தில் முட்டை போட்டுரும் ப்ரோ. இல்லைனா அடையிலே கிடக்கும் ப்ரோ. எனக்கு கூட்டுக்குள்ளேயே இப்போது ஒரு ஸ்டார்டிங் இடையில இப்போ உண்மையாட்டு சொல்லணும்னா என்ன, ஒரு ட்ரிப்பு வந்து 9 முட்டை டெய்லியும் விடும். 9 முட்டையிலேருந்து 8 முட்டை அந்த அளவு டெய்லியும் விடும் ப்ரோ. இப்போ வந்து மொத்தமே ஒரு நாளுக்கு 3 முட்டை கூட கிடைக்க மாட்டேங்குது ப்ரோ. 3 முட்டை இல்லைன்னா 4 முட்டை தான் ஒரு நாள் ஒரு கூட்டிலே. அதான் ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இப்போ டெய்லியும் 9 முட்டைலாம் வந்திருந்தா கூட அந்த முட்டையை கொடுத்தே நான் தவிடு வாங்கிடுவேன் ப்ரோ. 2 நாள் முட்டையை சேர்த்து வச்சு கொடுத்தோம்னா ஒரு 2 நாளைக்கு தவிடு காணும். அதே மாதிரி வேலைக்கு போய்ட்டு வந்து கையில் ஒரு ரூபான்னா அதுக்கு தவிடு வாங்கிட்டு இந்த முட்டை விற்கக்கூடிய ரூபாயில நான் அப்பப்போ வண்டி கொஞ்சம் பெட்ரோல்லாம் எடுத்து போட்டு அதில் தான் ப்ரோ. செலவுக்கு ரூபா இல்லைனாலும் முட்டையை விற்று தான் ப்ரோ பெட்ரோலே போடுவேன். இப்படி ஏதாவது வளர்த்தா வர ஏதாவது ஒரு அர்ஜென்ட் செலவுகளுக்கு எதாவது ரூபா தேவைன்னா வர இதுவரையிலேருந்து வரக்கூடிய ரூபாயை வச்சு செலவுகளை அப்படி பார்த்துக்கலாம். நல்லா மேக்ஸிமம் அப்படி தான் ப்ரோ பண்ணுவேன் இந்த கோழி வளர்க்கறதுல. ஆனால் என்ன அடை வைக்கிறதுல தான் ப்ரோ மழை டைம்லலாம் மாட்டிக்கிடுவோம். மழை டைமில் வந்து கோழி குஞ்சு ரொம்ப பொரிக்காது ப்ரோ அடை அந்த இடி மின்னல் டைமில். புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. ஃபுல்லாக வீடியோ சொல்லலை.